நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போங்க. அது என்னங்க, இந்த கோயிலுக்கு போனா எனக்கு அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாங்க, நம்ம ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள் வந்து நமக்கு திரிகோண ஸ்தானங்கள், மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்குங்க ஆஹ் குறிப்பா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை நம்ம இயக்கும் போது அதுக்கு உண்டான கோவில்கள், அதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம செய்யும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குங்க. அப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம வீடா வந்துருங்க. அப்ப சிம்ம வீட்டுக்கு உண்டான தெய்வங்கள், சிம்ம வீட்டு சிம்ம வீட்டுக்கு உண்டான கலர்ஸ், அதுக்கு உண்டான உலோகங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு ஐந்தாம் இடம் இயக்கப்படுங்க. அப்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நீங்க தாராளமா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்க. ஓகேங்க. இப்ப அஞ்சாம் இடத்தை இயக்கும் போது நமக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, இல்லைங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இல்ல குழந்தை இருக்குங்க ஆனா அது வந்து நல்லபடியா நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சாலும் நம்ம அந்த ஐந்தாம் இடத்தை இயக்கும் போது உங்களோட குழந்தைகள் உங்க கட்டுக்குள்ள வருவாங்கங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான ஒரு நிதி அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதனால நமக்கு அஞ்சாம் இடத்தை இயக்கும் போது இது நாள் வரைக்கும் பாருங்க, நிறைய எப்படி எந்த வேலைக்கு போனா நமக்கு சரியா இருக்கும், எந்த பிசினஸ் பண்ணா நமக்கு வந்து சரியா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாம இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம காம்படேட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், அதுல வந்து என்னால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது காம்படேட்டிவ் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கு செட் ஆகுங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களோட தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு நல்ல ஒழுக்கம், நல்ல அமைதியான மனம் வேணும்னாலும், நல்ல சிந்தனை வேணும்னாலும் நீங்க இந்த கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கோயில்களுக்கு போகும்போது கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இந்த தெய்வத்தை நீங்க வந்து தொடர்ச்சியா வழிபாடு பண்ணும் போதுங்க. சரி, இப்ப வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மாயூரநாதர் கோவில் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன் மாயூரநாதர் வழிபாடு அப்படிங்கும்போது உங்களுக்கு அஞ்சாம் இடம், சிம்ம ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது தனுசுங்க. ஆஹ் தனுசு அப்படிங்கும்போது இதோட அதிபதி குரு பகவானுங்க. இந்த குரு பகவானுக்கு உண்டான நிறம் மஞ்சள்ங்க. நீங்க அடிக்கடி மஞ்சள் கலரை பயன்படுத்துறதும் ஆஹ் குறிப்பா வந்துங்க முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது, இன்டர்வியூ ஆகட்டும் இல்ல முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது மஞ்சள் கலரை அதிகமா யூஸ் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு சிறப்பு. அது மட்டும் இல்லாம குருவுக்கு உண்டான உலோகம் அப்படின்னா தங்கம்ங்க. ஒரு துளியாவது உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க தங்கம் அணிஞ்சுக்கிறதும் உங்களுக்கு சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு உண்டான நவரத்னம் அப்படின்னா புஷ்பராகம். உங்க ஜாதகத்துல குரு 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 பகவான் வந்து வலுவாக இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து தங்கம் அணிஞ்சு அணிஞ்சுக்கும் போது உங்களுக்கு அது எல்லா விதமான ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குங்க. உங்க ஜாதகத்துல குருபான் குரு பகவானோட வலிவை வந்து பாத்துக்கிறது கரெக்டுங்க. ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய மாயூரநாதர் வழிபாடு எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இப்ப இந்த கோயிலோட சிறப்பை பத்தி நம்ம பார்க்கலாங்க. ஆஹ் இதோட மூலவர் வந்து மயூரநாதர்னு சொல்லலாங்க சொல்றாங்க, வள்ளலார்னு சொல்றாங்க. இங்க கூடிய தாயாருக்கு வந்து அபயாம்பிகை, அது மட்டும் இல்லாம அஞ்சல் நாயகி அப்படிங்கிற பேரும் இவங்களுக்கு இருக்குங்க. இந்த தல விருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா மாமரம், வன்னி மரம். இது வந்து பாருங்க ஒரு அருமையான பாடல் பெற்ற ஸ்தலம்ங்க. இங்க வந்து திருவிழா பாருங்க, வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் நடக்குது. ஐப்பசி மாதத்துல ஆஹ் துலா ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப சிறப்பா வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில லட்ச தீபம் அது வந்து காட்டுறாங்க, அதுவும் ரொம்பவே சிறப்புங்க. இங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஒரு தல வரலாறு ஒண்ணு இருக்குங்க. அதாவது தட்சன் பாருங்க, ஆஹ் தட்சன் வந்து யாருங்க, பார்வதி தேவியோட அப்பா. இவர் வந்து சிவன் மேல ஒரு கட்டத்துல அதிகப்படியான ஒரு கோபம் வந்துருது. அதனால யாகம் நடத்தும் போது சிவனை விட்டுறாரு. சிவனை விட்டுட்டு தட்சன் யாகம் நடத்துறாரு. அப்ப வந்து பார்வதிக்கு கோபம் வந்துருது. ஆனா வந்து எங்க அப்பாட்ட போய் ஏன் நீங்க வந்து என்னோட கணவரை கூப்பிடாம யாகம் நடத்துறீங்க, நான் போய் கேக்குறேங்கிறாரு. அப்ப கேக்குறேன்னு சொல்றாங்க. அப்ப சிவன் என்ன சொல்றாரு, நீ அங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு. அதையும் மீறி ஆஹ் வந்து இவரை தட்சன்ட்ட போய் அந்த வேள்வியில வந்து ஏன் வந்து கணவரை வந்து கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு போறனால சிவபெருமான் வந்து கோவத்துல நீ இனிமே இங்க வராத அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. அப்ப அந்த நெருப்போட அந்த யாக தீயில வந்து அம்மன் விழுந்துடுறாங்க. வந்து விழுந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து ஒரு மயில் இருக்கு, அந்த மயில் யாகத்துல போட்டிருக்காங்க. அந்த மயில் வந்து அம்மனோட பாதத்துல வந்து ஆஹ் சரணடையுது. அப்ப அந்த பாதத்துல சரண்டரான அந்த சரணடைந்த அந்த மயிலை வந்து இவங்க காக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சிவன் வந்து தன்னோட பேச்சு மீறி போனனால அம்மனையும் வந்து மயில் வடிவம் வந்து எடுக்கிற மாதிரி வந்து ஒரு தண்டனை கொடுத்துட்றாங்க. அதனால அம்மன் வந்து மயில் வடிவத்துல இந்த ஸ்தலத்துல வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணி தவம் இருக்கிறாங்கங்க. அப்ப மயில் வடிவத்துல ரொம்ப காலமா அம்மன் வந்து தவம் இருக்கிறனால சிவபெருமானும் இங்க மயில் வடிவத்துக்கு வந்து இங்க நடனம் நடனம் அதாவது கௌரி தாண்டவ நடன கோலத்துல அம்மனுக்கு காட்சி அளிக்கிறாரு. அதுக்கப்புறம் அம்மனோட மயிலோட வடிவத்தை நீக்கிட்டு அம்மனோட உருவமா மாத்தி வழிபாடு ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க. ஒரு எல்லா வரக்கூடிய மக்களுக்கு அருள் பாலிக்கிற ஸ்தலம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மயிலாடுதுறை மயூரநாதர் ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆதி மாயூரநாதர் அப்படிங்கிறவருக்கு தனி சன்னதி இருக்கு. இங்க சுவாமி லிங்க வடிவத்திலையும் அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா மயில் வடிவத்திலையும் இருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்ல இங்க வந்து பாருங்க, எல்லா கோயில்கள்லயும் கந்தசஷ்டி அன்னைக்கு ஆஹ் முருகன் வந்து அம் அம்பாள் கிட்டதான் வந்து வேல் வாங்கிட்டு போவாங்க. ஆனா இந்த கோயில்ல இருக்கக்கூடிய முருகன் ஆஹ் சிவன் கிட்ட வந்து வேல் வாங்கிட்டு போற ஒரு சிறப்பு வந்து இங்க இருக்கு. ரொம்ப நல்ல விஷயம். இங்க அடுத்து நடராஜருக்குன்னு தனி சன்னதி இருக்குங்க. இங்க வந்து இவருக்கு முதல் பூஜை நடக்குது. இதுக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மயூரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கோவில் இருக்கு. இங்க வந்து மயிலம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் கோவில் இருக்கு. இந்த கோயில்ல சிவனும் பார்வதியும் வந்து பாத்தீங்கன்னா மயில் வடிவத்துல இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நந்தி பகவானோட அந்த ஒரு ஆணவத்தை வந்து அடக்கி காவிரி ஆத்துக்கு நடுவுல சிவன் வச்சதா ஒரு ஐதீகம் இங்க இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் இங்க வந்து துலா ஸ்நானம் அப்படிங்கிறது நடக்குது. துலாம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாதங்கள்ல ஐப்பதி மா ஐப்பசி மாதத்தை குறிக்கும். இப்ப தன்னோட பாவங்களை போக்க மக்கள் இங்க மா ஐப்பசி மாதம் முப்பது நாளும் வந்து காவிரி ஆத்துல நீராடி தங்களோட பாவத்தை வந்து போக்கிக்கிறாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கடைசி நாள் ஐப்பசி மாதம் முப்பதாவது நாள் ஆஹ் கார்த்திகை மாதம் முதல் தேதி அந்த சமயத்துல ஆஹ் நாத சர்மாவும் ஆஹ் அனவித்தாம்பிகை அப்படிங்கிற ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்துடுறாங்க. வந்துட்டு இங்க குளிக்கணும்னு வர்றாங்க. அவங்க வரத்துக்கு லேட் ஆயிருது. அதனால ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி முடிஞ்சிருதே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சோகமா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப வந்து இறைவன் வந்து நாத சர்மா கனவுல வந்து அவர் அடு அடுத்த நாள் அதாவது சூரிய உதயம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் இந்த கணக்கு தான், முன்னாடி நாள் கணக்கு தான், அதனால இப்போ போய் நீங்க குளிங்க, அது வந்து நீங்க உங்களுக்கு கட்டாயம் உங்க பாவங்களை போக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் இது கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதிய முடவன் முழுக்கு அப்படின்னு ஒரு நாளா வந்து சேர்த்திக்கிறாங்க. அதனால முடவன் முழுக்கு உண்டான ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மயிலாடுதுறை மாயூரநாதர் ஸ்தலம் தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் இங்க என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, ஆஹ் சனி பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையில அக்னி ஜுவாலையோட காட்சி தர்றது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் இல்லாம துர்க்கையும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வடிவத்துல இங்க காட்சி அளிக்கிறாங்க. இங்க வந்து சேலை கட்டிய சிவன் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு இந்த கோவில்ல இருக்கு. என்ன அப்படின்னா இந்த முடவன் முழுக்குக்கு ரெண்டு ஒரு தம்பதியினர் வந்தாங்க இல்லைங்க, அதாவது நாத சர்மாவும் ஆஹ் அனவித்வாம்பிகை அனவித்யாம்பிகை அப்படிங்கிற ரெண்டு கணவன் மனைவி வராங்கல்ல, அவங்க வந்து முடவன் முழுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து இறைவனோட சேர்ந்து ஐக்கியமாகறாங்க. நாதசர்மா ஐக்கியமான லிங்கத்துக்கு வந்து நாதசர்மா லிங்கம்ங்கிற பேரும், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அனவித்யாம்பிகை வந்து சிவனை அடைந்த அந்த லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா அனவித்யாம்பிகை லிங்கம் அப்படிங்கிறோம் அழைக்கப்படுதுங்க. இந்த அனவித்யாம்பிகை லிங்கத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாங்க இவங்க பெண் அப்படின்னால ஒரு சேலை கட்டின லிங்கமாக ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற அமைப்புல இந்த கோலத்துல வந்து சிவபெருமான் எல்லாத்துக்கும் காட்சி தர்றாருங்க. இவ்வளவு சிறப்பான இந்த ஸ்தலத்துக்கு கட்டாயம் இந்த ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க போயிட்டு வர்றது ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் நல்ல ஒரு வழிமுறைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த கோவிலுக்கு போனா அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இது எல்லாரும் அப்படியே இயக்கிடலாமா, நான் சொன்ன உலோகத்தை அப்படியே பயன்படுத்திடலாமா, அந்த கலர் அப்படியே பயன்படுத்திடலாமா, இந்த கோயிலுக்கு அப்படியே நம்ம உடனே கிளம்பி போயிடலாமா அப்படின்னா இதுக்கு சில விதி விலக்குகள் இருக்குங்க. உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி எந்த பொசிஷன்ல இருக்காரு, நல்லா இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, ஆஹ் நல்ல பாவ பாவம் வாங்கியிருக்காரு அப்படின்னா தாராளமா நீங்க போலாங்க. ஆனா இல்ல அவர் வந்து சரியில்லாத இடத்துல இருக்காரு, நீசமா இருக்காரு அப்படின்னா ஒரு சில ஆஹ் முன்னெச்சரிக்கையான விஷயங்களை பண்ணிட்டு நீங்க அந்த கோவிலுக்கு போறது சிறப்புங்க. இப்ப உங்களுக்கு அதுல ஏதாவது சந்தேகம் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. அதுக்கான விஷயங்களை நான் தெளிவா நீங்க என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு போகணுங்கிற விஷயத்த சொல்லிடுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.